ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது ராமானுஜ நூற்றந்தாதியின் தொண்ணூற்றி ஒன்பதாவது பாசுரம் பார்ப்போம். தர்க்க சமணரும் சாக்கிய பேய்களும் தாழ்சடையோன் சொற்கற்ற சோம்பரும் சூனிய வாதரும் நான் மறையும் நிற்க குறும்புசை நீசரும் மாண்டனர் நீள்நிலத்தே. பொற்கற்பகம் எம் இராமானுசமுனி போந்த பின்னே. தர்க்கச் சமணரும் சாக்கிய பேய்களும் தாழ்சடையோன் சொற்கற்ற சோம்பரும் சூனிய வாதரும் நான் மறையும் நிற்க குறும்புசை நீசரும் மாண்டனர் நீள் நிலத்தே. பொற்கற்பகம் எம் இராமானுசமுனி போந்த பின்னே. எப்படி பார்ப்போம். தர்க்க செய் தர்க்க தர்க்கம் செய்கின்ற தர்க்க தர்க்கம் செய் சமணரும் தர்க்கம் செய்கின்ற சமணர்களும் பேய் பேயை பிடித்தது போல் விடாது நிற்க சீக்கி சாக்கியர்களும் அது பௌத்தர்களும் செஞ்சடையோன் தாழ்சடையோன் சொற்கற்ற சோம்பரும் ருத்ரனுடைய சொல்லாகிய சுவாமா சுவாமத்தை கற்ற தாமசர்களான சைவர்களும் அப்படியே பார்க்கலாம். அதுக்கடுத்து சூனியவாதரும் சூன்யவாதிகளும் நான் மறையும் நிற்க நான்கு வேதங்களும் விளங்கி கொண்டு செய்த பிறகு குறும்புசை நீசரும் அவற்றுக்கு சேராத அபார்த்தங்களை அனா அவர் அவ அர்த்தங்களை பண்ணுகின்ற திருஷ்டிகளும் மாண்டனர் ஒழிந்தார்கள். எப்போ எப்போது என்றால் பொன் கற்பகம் எம் இராமுனச ராமானுச முனி சிறந்த கல்பக விருட்சம் போல உதாரரான சுவாமி எம்பெருமானார் மாநிலத்தே போந்தபின் விசாலமான இந்த பூமியில் அவதரித்த பிறகு இதெல்லாம் நடந்தது. சு சுலபமாக தான் இருக்கும்னு நினைக்க புரியுறதுன்னு நினைக்கிறவங்களுக்கு பாசுரத்தை ஒரு படிச்சு விட்டா சரியாயிரும். தர்க்க சமணரும் சாக்கிய பேய்களும் தாழ்சடையோன் சொற்கற்ற சோம்பரும் சூனியவாதரும் நான் மறையும் நிற்க குறும்புசை நீ நீசரும் மாண்டனர் நீள்நிலத்தே. பொற்கற்பகம் எம்கிராமானுசமுனி போந்த பின்னே. முடிச்சுலாம் நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.